அகரம் ஆரம்பிச்சு 18 வருஷம் ஆயிடுச்சு. விதை திட்டம் வந்து 15 வருஷம் ஆகுது. இந்த விதை திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி வாய்ப்பு போக முடியாத பசங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள நம்ம வந்து கல்லூரியிலையும் சேர்த்து அவங்களுக்கான பயிற்சி பட்டறையிலும் தந்து நடத்துறது. ஆக்சுவலி நம்ம ஒரு விஷயம், நமக்கு ஒரு கனவோட தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்வோம். நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்புங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம செய்கிற வேலை பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னு. ஸோ ஒரு ஒரு தடவையும் பசங்க படித்து முடித்து வேலைக்கு போய் அவங்க வாழ்க்கையில் தன்னிறைவு அடைகிற இடத்துலையும் திரும்ப வந்து அகரம்கோ அல்லது அவங்களால முடிஞ்ச இந்த மாதிரி ஏதோ ஒரு சமூக பணியில் நடக்கிறதோ வந்து எப்போ பார்த்தாலுமே ஒரு மனநிறைவு தரும். ஆனால் இன்னைக்கு வந்து அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே படித்த எல்லா பசங்களும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்தாங்க. ஒரு பெரிய ஈவெண்ட் வந்து இது மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து இது வரைக்கும் நாங்கள் இவ்வளோ பெருசு பண்ணதில்லை. ஸோ எல்லா பசங்களும் ஒரு இடத்துல சேர்ந்ததும் அந்த எனர்ஜி வந்து திருப்பி இன்னும் நிறைய பண்ணணுங்கிற உணர்வு தந்திருக்கு.
அவங்களுடைய வெற்றிக்கான ஒரு பர்பஸ்க்காக ஆரம்பிச்ச இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அவங்க இவ்வளவு ஆண்டு காலங்கள்ல இன்னைக்கு நிறைய மாணவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு, அவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க. சோ அவங்களுடைய வெற்றியை பார்க்கும்போது எப்படி இருந்தது சார்? அந்த பர்பஸ் எப்படி இருக்கு?
இல்லை, அந்த வெற்றி வந்து என்னோட வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். இப்படி தான் இங்கே இருக்கிற ஒரு ஒருத்தருமே பார்க்குறாங்க. இங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து இப்போ நம்ம வீட்டில் நம்ம தம்பியோ தங்கையோ ஒரு நல்ல உயரத்துக்கு போனாங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வெற்றி நமக்கான வெற்றியாக தோணும் இல்லையா? அப்படியானதுதான் இது. இது அவங்க வெற்றியா மட்டும் இல்லை, இதுதான் நமக்கான வெற்றியாகவும் சேர்த்து பார்க்குறோம். அதுல ஒரு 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 சேர்ந்து இயங்குற ஒரு தன்மை இருக்குல்ல, அது சந்தோஷமான தருணம். அது
சூர்யா சார் மற்றும் கார்த்தி சார் இவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க இப்போ இந்த ஃபவுண்டேஷன்?
அதாவது எல்லாருக்கும் ஒரே உணர்வு தான், அதனாலதான் சேர்ந்து வேலை செய்யறோம். எல்லாருக்கும் அதே நிறைவு தான் இப்ப இருக்கும். இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட இதுல நாங்கெல்லாம் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் தான். இந்த ஒரு பிரதிநிதியா நாங்க வந்து இதை இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு படை வந்து இந்த 15 வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அவங்க வந்து கண்ணுக்கு தெரியாம இயங்கிட்டே இருக்காங்க. அவங்க ஏற்கனவே நாங்கள் இங்க ஸ்டேஜ் எல்லாம் சொன்ன மாதிரி அவங்களுடைய ஒவ்வொரு விடுமுறையும் அவங்களுக்கு வந்து இப்போ சனி ஞாயிறு வந்து அகரமுடைய பசங்களுக்காக கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்மளால நம்ம கிட்ட இல்லாத ஒன்று நேரம் தான். பணம் கொடுத்தா கூட திருப்பி சம்பாதிச்சுக்க முடியும். நேரத்தை கொடுத்தீங்கன்னா நீங்க சம்பாதிக்க முடியாது, அது போனது போனது தான். ஆனா அதை ரொம்ப ஆக்கப்பூர்வமா தரோங்கிற நம்பிக்கையோட அவங்க செய்யறாங்க இல்லையா? அந்த பிரதிநிதி அவங்க எல்லாருடைய சார்பாகவும் தான் இங்க பேசவும் செய்யறோம். ஸோ இங்க வாலண்டியர்ஸ், இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண கொடையாளர்கள், கல்லூரியில இடம் கொடுத்தவங்க, சூர்யா சார், கார்த்தி சார், எல்லாருக்குமே ஒரே உணர்வு தான். நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு சேர்ந்து நின்னது, அந்த கனவு நிஜமாயிருக்கு, நிஜமாயிட்டு இருக்கு. இன்னும் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தொடர்ந்து வர்றதுக்கான ஒரு உத்வேகத்தை அது தருது.
மாணவர்கள் கிட்ட பேசும்போது அவங்க கல்விக்காக மட்டும் உதவுறது இல்ல, அதுக்கப்புறம் நிறைய எங்களுக்கு வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா அகரம் இருக்கு அப்படிங்கிறாங்க. சோ இது மாணவர்கள் கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயம் வர்றது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது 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 நாங்க முதல்ல திட்டமிட்டது. இது இப்படிதான் இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு படிப்பு கொடுத்தோம், அவங்க படிச்சாங்க, ஒரு வேலைக்கு போனாங்க, இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது சமூகத்துல எந்த மாற்றத்தையும் தராது. அப்படி போயிட்டு நீ என்ன பண்ற அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா? நீ உன்னுடைய தன்னிறைவு அடைஞ்ச பிறகு நீ என்ன பண்ண போற திரும்ப? இந்த கேள்வியை அவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங், அதுதான் விதைன்னே நாங்க வைக்கிறது. நாங்க அந்த கேள்வியை நாங்க வந்து அவங்க மனசுக்குள்ள விதைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து பயிற்சி பற்றியா கொடுக்குறோம். இன்னைக்கு நீ படிக்கிற அப்படின்னா பல பேர் அதுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறாங்க. நம்ம தம்பியோ நம்ம சொந்தக்காரங்களோ நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களோ இல்ல, இதுல படிக்கிற யாருங்க, இதுல படிக்கிற யாரும் யாருக்குமே தெரியாது. வந்த பிறகு உறவா மாறுறாங்க. அப்போ இவங்க எல்லாருடைய ஒரு இதுவும் சேர்த்து நம்ம இன்னைக்கு படிச்சு நல்ல இடத்துக்கு போயிட்டோம், அப்போ நீங்க திரும்ப அதை பண்ண வேண்டிய இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி வலியுறுத்தி தான் பண்ணுவோம். பயிற்சி பட்டறைங்கிறது இப்போ ஒரு நல்ல குடிமக்களை உருவாக்குற விஷயமாவும் அது இருக்கணும். ஒரு சமூகத்துல ரொம்ப ஹார்ம்ஃபுல்லா இல்லாம அன்பு நிறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குற நபர்களா இவங்க இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடவே தான் அந்த திட்டங்கள் எல்லாமே போட்டிருக்கோம். அந்த பயிற்சி பட்டறை வந்து எப்பவுமே நடந்திருக்கு. அந்த இதுல அகரம் மாணவர்களுக்கு கிடைக்கிற தனித்துவமான விஷயம் அதுதான். நீங்க வந்து புகழ்பெற்ற பெரிய நிறுவனங்கள் கூட படிக்கிற இடம் கிடைச்சிரும், ஆனா இவங்களுக்கு கிடைக்கிற பயிற்சி வந்து அவங்களுக்கு கிடைக்காது. இது வந்து தமிழ்நாட்டினுடைய சிறந்த அறிஞர்கள் வருவாங்க, இந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அந்த பயிற்சியிலிருந்து உருவாகி அந்த ஸ்டூடெண்ட் பீரியட்லயே அவங்க உருவாகிறதால வளர்ந்த பிறகு அவங்க திரும்ப வராங்க.
நீங்க சொன்ன மாதிரிதான் எந்த மாணவர்கிட்ட உங்களுடைய அடுத்த லட்சியம் என்ன, உங்களோட கோல் என்ன அப்படின்னு கேட்கும் போது எல்லாரும் சொன்னதே அதுதான், அகரம் எங்களை படிக்க வச்சுட்டாங்க, அடுத்ததா என்னால முடிஞ்ச அளவுக்கு அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு நான் உதவி செய்யணுங்கிறதுதான். சோ அந்த பண்பு ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிறத தாண்டி ஒரு மனிதர்களா அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்கிட்டு வர்றது எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ இந்த இந்த நமக்கு வந்து ஒரு கனவு இருக்கணும்ல, ஒரு ஜெயிக்கிறாங்க மட்டும் அப்படின்றது இல்லாம நமக்கு வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் போதாது. இந்த இடத்துல அவங்க ஜெயிச்சு என்ன பண்றாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நாங்க கேட்கறது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அவங்க இன்னைக்கு திரும்பி நிக்கிறது. முதல்ல நீங்க தன்னிறைவு அடைஞ்சிருங்க. தன்னிறைவு அடைஞ்ச பிறகு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வேலைக்கு போய் குடும்பம் எல்லாம் செட்டில் ஆன பிறகு சம்திங் உங்களால என்ன முடியுதோ நீங்க திருப்பி கொடுங்க அப்படின்றத நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம். அண்ட் தனித்திறன் நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப நீங்க வந்து மார்க் படிப்பு அப்படி மட்டும் இல்லாம நீங்க ஒரு புத்தகம் படிக்கிறது முக்கியம்னு சொல்லி கொடுப்போம் நாங்க, ஒரு சுயமரியாதை முக்கியம்னு சொல்லி கொடுப்போம் நாங்க, சாதி இல்லை அப்படின்னு சொல்லி கொடுப்போம் நாங்க. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு உள்ள இருக்கும். அவங்க கண்டிப்பாக ஒரு சாதி பார்க்கிற மனிதர்களா எதிர்காலத்துல இருக்க மாட்டாங்க. சக மனிதனை நேசிக்கிறவங்களா அவங்க இருப்பாங்க. இது எல்லாமும் வந்து சேர்த்துதான் இதுக்குள்ள. இதுதான் நான் சொல்றேன், ஒரு இப்போ ஐஐடி மாதிரி இருக்கிற இடத்துல இடம் கூட கிடைச்சிடலாம், நீங்க படிச்சு போயிடலாம். ஆனா அங்க இங்க கிடைக்கிற ஒர்க் ஷாப் உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் தமிழகத்தினுடைய மிக சிறந்த அறிஞர்கள் விரும்பி வந்து இதுக்கு நேரம் கொடுக்குறாங்க, அந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக. இப்ப இதெல்லாம் அவங்களுக்கு சேர்த்து அதுதான் அவங்கள ஒரு முழுமையான மனிதர்களா மாத்துது. ஸோ இந்த பயிற்சிகள் இல்லாம போறது தான் படிச்ச பிறகும் நம்ம ரொம்ப சுயநலமா நடந்துக்கிறதுக்கான காரணம்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து ரொம்ப விஷனோட யோசிச்சு அதை திட்டமிட்டு செயல்படுத்தியிருக்கோம். அதை செயல்படுத்தினுடைய விளைவு தான் இன்னைக்கு பசங்க வந்து நாங்களும் சமூகத்துக்கு திரும்ப தருவோம் அப்படின்னு சொல்றது.
அகரமுடைய அடுத்த கட்ட பிளான்ஸ் என்ன சார்?
இந்த மாதிரி இருக்கிற மாணவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொல்றீங்கன்னா ஒரு 20,000 அப்ளிகேஷன்ஸ் நாங்கள் வீடு போய் பார்த்து இது பண்றோம்னா, வீட்டுக்கு நாங்கள் போறோம்னாலே அவங்க ரொம்ப டிசர்வ்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா முன்னாலேயே ஸ்க்ரூட்னி நடந்துரும், முன்னாலேயே நாங்களை வந்து பிரிச்சிருவாங்க. ஸோ பிரிச்சு யாருக்கு உதவி தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு இதுல, ஏன்னா ஒரு வீடு தேடி போகணும் நீங்க.
ம்.
ஸோ அது வரைக்கும் அப்படி நாங்கள் போற ஆட்கள் எல்லாருமே ரொம்ப தேவை உள்ளவங்க. அதுல நாங்க ஒரு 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 15% தான் பண்ண முடியுது. மிச்சம் இருக்க 85%க்கு பண்ண முடியல. இதனுடைய தேவை அதிகமா இருக்கு, எங்க சக்தி ரொம்ப குறைவா இருக்கு. இந்த சக்தியை அதிகப்படுத்தணும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த வாய்ப்புகள் உருவாக்கி தரணும். வாய்ப்பு மறுக்கப்படுறவங்களுக்கு, வாய்ப்பு நிராகரிக்கப்படுறவங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் உருவாக்கி தர அளவுக்கு சக்தியை அதிகரிக்கிற ஒரு முயற்சி தான் இனி இந்த நிகழ்வே. ஸோ எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று சேருங்க, நம்ம பேசுவோம், திருப்பி பகிர்ந்துக்குவோம், இன்னும் இதை பல மடங்கு திருப்பி எப்படி செய்யறதுன்னு யோசிப்போன்றதுக்காக தான் நீங்க சந்திச்சோம். அந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் உள்ள போச்சு. ஸோ திருப்பி மாணவர்கள் எனர்ஜியா போயிருக்காங்க. அவங்க திரும்ப ஒரு இதோட வந்து இந்த மாதிரி இன்னும் பல ஆயிரம் மாணவர்களை உருவாக்குறது தான் நோக்கமா இருக்க முடியும்.